ப்ரோ கபடி லீக் சீசன் 12 நாளைக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ எல்லாருமே பயங்கர ஆவலோடு இந்த சீசனுக்காக காத்துக்கிட்டு இருப்பீங்க. நாளைக்கு முதல் போட்டியாக நம்ம தமிழ் தலைவாஸ் வர்சஸ் தெலுங்கு டைட்டன் இந்த மேட்ச் தான் நடக்க போகுது. இந்த மேட்சுக்கு நம்ம தெலுங்கு டைட்டன் டீமோட Starting 7 எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். எந்தெந்த பிளேயர்ஸை இறக்குவாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். தமிழ் தலைவாஸ் டீமுக்கு டஃப் கொடுக்குற அளவுக்கு இந்த டீம் ஸ்ட்ராங்கான டீமாக இருக்காங்களா, இந்த மேட்சை வின் பண்ணுவாங்களா வின் பண்ண மாட்டாங்களா அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அண்ட் உங்கள் ஒப்பீனியன் என்ன, இந்த ரெண்டு டீமில் எந்த டீம் ஸ்ட்ராங்காக இருக்காங்க அண்ட் தெலுங்கு டைட்டன் டீமோட Starting 7 என்னவாக இருக்கும் அப்படிங்கிறது நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ப்ரோ கபடி பற்றின ஒவ்வொரு வீடியோஸையும் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, ரைடர்ஸை பொறுத்த வரைக்கும் தெலுங்கு டைட்டன் டீமோட பிரைமரி ரைடராக ப்ளே பண்ண போகிறது அந்த டீமோட கேப்டன் விஜய் மாலிக் தான். விஜய் மாலிக்கை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லி தெரிய வேண்டியது கிடையாது, உங்களுக்கே தெரியும். ரொம்ப சூப்பரான பிளேயர், செம்ம டேலண்டான பிளேயர். போன சீசன் ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணியிருந்தார். ஈவன் பவன் ஷெராவத்தை விட பெட்டராக ப்ளே பண்ணியிருந்தார். கண்டிப்பாக இந்த சீசனும் ஒரு கேப்டனாக நல்லாவே ப்ளே பண்ணிடுவார். இவரை பொறுத்த வரைக்கும் பெருசாக பிரச்சனை கிடையாது, ஒரு கேரண்டியான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருவார். இந்த டீமோட செகண்டரி ரைடராக ப்ளே பண்ண போகிறது நம்ம பரத்தோட தான். பரத்தை பொறுத்த வரைக்கும் அவருமே ரொம்ப நல்ல பிளேயர் தான். பெங்களூர் புல்ஸ் டீமுக்குலாம் ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணியிருந்தார். ஆனால் போன சீசன் நம்ம யூபியோதா டீமுக்காக எதிர்பார்த்த மாதிரி பர்ஃபார்ம் பண்ண முடியலை. ஸோ இந்த சீசன் எப்படி பர்ஃபார்ம் பண்ண போகிறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். திரும்ப கம்பேக் கொடுக்க போகிறாரா இல்லை போன சீசன் மாதிரி சொதப்ப போகிறாரா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். மேபி இவர் மோசமாக ப்ளே பண்ணாலும் இந்த டீம் கிட்ட ஒரு மஞ்சித் இருக்கார். அண்ட் இன்னும் நம்ம ஜெய் பகவான் மாதிரியான பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க, அவங்களுக்குமே அந்த டீம் சான்ஸ் கொடுத்து பார்ப்பாங்க. அண்ட் தேர்ட் சாய்ஸ் ரைடராக ப்ளே பண்ண போகிறது நம்ம ஆஷிஷ் நர்வாலை பொறுத்த வரைக்கும் இவருமே ரொம்ப நல்ல பிளேயர் தான். போன சீசன் ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணியிருந்தார். போன சீசன் பவன் ஷெராவத் இன்ஜுரி ஆனதுக்கப்புறம் விஜய் மாலிக் அண்ட் ஆஷிஷ் நர்வால் இந்த ரெண்டு பிளேயர்ஸ் தான் அந்த டீமுக்கு ஒரு மிகப்பெரிய தூணாக இருந்தாங்க. போன சீசன் எதிர்பார்த்ததை விடவே ஆஷிஷ் நர்வால் ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணியிருந்தார். கண்டிப்பாக இந்த சீசன் இன்னமும் ஒரு பெட்டரான பிளேயராக மாறுவார். இவருக்கு Starting 7ல் கண்டிப்பாக இடம் உண்டு. யார் வந்தாலும் வரலனாலும் விஜய் மாலிக்கும் இருப்பாங்க, ஆஷிஷ் நர்வாலும் இருப்பாங்க. பரத்தோட அவரோட பொசிஷன் மட்டும் கொஞ்சம் கேள்விக்குறியாக இருக்குது. நல்லா ப்ளே பண்ணால் அவரே கண்டினியூ பண்ணுவார். கொஞ்சம் மோசமாக ப்ளே பண்ணால் அவரை தூக்கி வெளியே போட்டுட்டு நம்ம மஞ்சித்தையோ இல்லை ஜெய் பகவானையோ உள்ளே கொண்டு வருவாங்க ரைடிங் யூனிட்டை பொறுத்த வரைக்கும். ஓகே, இப்போ நம்ம அப்படியே டிஃபெண்டர்ஸ் பக்கம் வரலாம். ரைட் கவர் பொசிஷனில் நம்ம சாகரும், லெஃப்ட் கவர் பொசிஷனில் நம்ம அஜித் பவரும் ப்ளே பண்ணுவாங்க. இந்த ஒரு கவர் காம்பினேஷனும் ஓரளவுக்கு நல்ல கவர் காம்பினேஷனாக தான் இருக்குது. இவங்களை ஆக ஓகன்னு சொல்கிற அளவுக்கு ரொம்ப சூப்பரான பிளேயரும் கிடையாது, அதே சமயம் மோசமான பிளேயரும் கிடையாது. போன சீசன் சாகர் பயங்கரமாக ப்ளே பண்ணியிருந்தார். ஸோ கண்டிப்பாக இந்த சீசனுமே அந்த பர்ஃபார்மன்ஸை கண்டினியூ பண்ணுவார். சாகரோட இடத்த பொறுத்த வரைக்கும் பெருசாக பிரச்சனை கிடையாது. நம்ம ராகுல் சத்பாலோட பிரதர் தான் நம்ம சாகர். இவர் நல்லாவே ப்ளே பண்ணிடுவார். அண்ட் அவருக்கு பார்ட்னராக இருக்கிற அஜித் பவார் அவருமே கடந்த ரெண்டு சீசனாக ஓரளவுக்கு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு வர்றாரு. ரொம்ப சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணனாலுமே மோசமாகவும் அவர் பர்ஃபார்ம் பண்ணலை. டீமுக்கு தேவையான பர்ஃபார்மன்ஸை கரெக்டாக கொடுத்துட்டு வராரு. ஸோ கவர் காம்பினேஷனும் ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. தமிழ் தலைவாஸ் டீம் கூட கம்பேர் பண்ணுறப்ப பெட்டராகவே இருக்குது. ஓகே, இப்போ நம்ம அப்படியே கார்னர் பிளேயர்ஸை பற்றி பார்த்துடலாம். ரைட் கார்னர் பொசிஷனில் நம்ம சுபம் சிங் டேவும், லெஃப்ட் கார்னர் பொசிஷனில் நம்ம அன்கி ஜெக்லான் ஆராமன் இந்த ரெண்டு பேர்த்தில் யாரோ ஒருத்தர் ப்ளே பண்ணுவாங்க. கார்னர்ஸை பொறுத்த வரைக்கும் பெருசாக பிரச்சனை கிடையாது. சுபம் ஷிங்டே போன சீசன் நல்லாவே ப்ளே பண்ணியிருந்தார் பட்னாக்காக. அதுக்கு முன்னாடி பெங்காலுக்காகவும் ரொம்ப சூப்பராக ப்ளே பண்ணி ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டாரு.
இங்கேயுமே நல்லா ப்ளே பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கை இருக்குது. பட் போன சீசனும் இதே மாதிரி தாங்க கிருஷ்ணன் துல் எடுத்துகிட்டு வந்தாங்க. பெரிய அமௌண்ட் கொடுத்து எடுத்திருந்தாங்க. அவருமே அதுக்கு முன்னாடி பட்னாக்காகலாம் நல்லா தான் ப்ளே பண்ணியிருந்தார். பட் இங்கே வந்ததுக்கப்புறம் ஒன்றும் பண்ணலை. சுபம் ஷிண்டே நல்லா ப்ளே பண்ணிட்டா தப்பிச்சிருவாங்க. இவருக்கு பேக்கப்பாகவும் நம்ம சங்கர் கடாய் வேறு இருக்கார். ஸோ பெருசாக பிரச்சனை கிடையாது. நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டா சுபம் ஷிண்டே பிரித்து மேஞ்சிருவார். அண்ட் அதே மாதிரி லெஃப்ட்டுக்கான பொசிஷன் பக்கமும் பெருசாக பிரச்சனை கிடையாது. போன சீசன் அன்கித் ஜெக்லான் ரொம்பவே சூப்பராக ப்ளே பண்ணியிருந்தார். இந்த சீசன் மேபி அவர் கூட ப்ளே பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. பட் மேக்ஸிமம் அமனை ட்ரை பண்ணுறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அமனுக்கு பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இதுக்கு முன்னாடி பெங்களூர் புல்ஸ் அண்ட் புனேரி பல்டன் மரானா டீம்ஸுக்கெலாம் ப்ளே பண்ணியிருக்காரு. ஆரம்பத்தில் அமனை தான் அவங்க கன்சிடர் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ அமன் ப்ளே பண்ணாலுமே நல்லாவே விளாண்டுருவார். போன சீசன்லாம் ரொம்ப நல்லா தான் ப்ளே பண்ணியிருந்தார். கார்னர்ஸ் காம்போ ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. தமிழ் தலைவாஸ் டீமுக்கு ஈக்குவல் டஃப் கொடுக்குற அளவுக்கு கார்னர் பொசிஷன்லேயும் ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க அந்த தெலுங்கு டைட்டன் டீம். ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப ரைடிங் யூனிட்டுமே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. அவங்க எடுத்து வச்ச பிளேயர்ஸ் எதிர்பார்த்த மாதிரி நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக தமிழ் தலைவாஸ் டீமுக்கு ஈக்குவலாக ரைடிங்கில் டஃப் கொடுப்பாங்க. டிஃபென்ஸுமே நம்ம தமிழ் தலைவாஸ் டீமுக்கு அளவுக்கு ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க. ஈவன் ஒரு சில இடத்துல தெலுங்கு டைட்டன் டீம் கொஞ்சம் பெட்டராக இருக்கிற மாதிரியும் இருக்காங்க. ஆன் பேப்பர் ரெண்டு டீமுமே ஸ்ட்ராங்கான டீமாக தான் தெரியுறாங்க. பட் ஆன் கிரவுண்டில் பர்ஃபார்மன்ஸ் கண்டிப்பாக சேஞ்ச் ஆகும். ஸோ எந்த டீம் அன்னைக்கான டேல நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத காமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.